ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு முருகருக்கு நான் வந்து vetrilai deepam வந்து ஏற்றிருந்தேன். அதை பத்தி தான் சொல்ல போறேன். ஸோ எனக்கு முருகரை கும்பிடுறதுனால என்னென்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றேன். ஏன்னா நான் ரெகுலராக திருச்செந்தூர் வந்து பௌர்ணமிக்கு போயிட்டு இருந்தேன். இப்போதான் வந்து போக முடியறதில்ல. ஸோ விடாம மாசம் மாசம் பௌர்ணமிக்கு போயிட்டு இருந்தேன். இந்த vetrilai deepam வந்து ரொம்ப நாள் ஏற்றணும்னு ஆசை. அதனால இன்னைக்கு வந்து கரெக்டான சூழ்நிலை அமைஞ்சுது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம மேல ஏகப்பட்ட கண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி. அதனாலதான் இன்னைக்கு vetrilai deepam போடலான்னு சொல்லி நான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்றேன். நம்ம செடியிலேயே தாங்க பூ பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம செடியிலேயே நல்லா பூ பூக்குது இப்பெல்லாம். அதனால நம்ம செடியிலேயே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரளிப்பூவும் முல்லைப்பூவும் பறிச்சிருந்தேன். முன்னாடி 2-3 நாள் பறிச்ச பூவையும் கட்டி வச்சிருந்தேன். அதை தான் இன்னைக்கு சாமிக்கெல்லாம் போடுறேன். எப்படியும் இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சாமிக்கு போட்டோம்னா அன்னைக்கு ஈவினிங் எடுக்கிற பூ, புதன் ஈவினிங் எடுக்கிறது, வியாழன் ஈவினிங் எடுக்கிறது, 3 நாள் பூவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாமிக்கு போட்டுருவோம். இந்த மாதிரி தான் வெள்ளி செவ்வாயில வந்து சாமிக்கு நான் வந்து பூ போடுறேன். அதிகமாக வெளியே வாங்குறது இல்லை. நம்மளுக்கு இங்கேயே வந்து அரளிப்பூ நிறைய கிடைக்கிறதுனால போட்டுக்கிறேன். இன்னைக்கு vetrilai deepam ஏன் போட்டேன் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் 6 வாரம் விடாம போடணும்னு நினைச்சிருக்கேன். எனக்கு வேண்டுதல்னா பெரிய வேண்டுதல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா எனக்கு எல்லாமே கடவுள் கொடுக்குறாரு. எனக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கடவுள் வந்து கொடுத்துருக்குறாரு. அதனால எனக்கு வந்து என்னன்னா இப்ப உடம்பு அடிக்கடி முடியாம போகுது இல்லையா? நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நிறைய பொறாம, நிறைய பேசுறாங்க, இதுலயே உடம்பு முடியாம போகுதுன்னு. ஸோ அதுதான் உடம்பு முடியாம போறதுனால அந்த கடவுள் வந்து பாத்துக்கிட்டோ, அந்த மாதிரி நம்மளை பேசுறவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்து. அதைத்தான் நான் அந்த முருகரை கேட்கிறேன். ஏன்னா என்னை எத்தனையோ கஷ்டத்துல முருகர் வந்து காப்பாத்திருக்காரு. நான் முக்கியமா கும்பிடுற சாமி பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாசம் ஐயப்ப சாமி வந்து கும்பிடுவேன். ஐயப்பன், முருகன், விநாயகர் வந்து முக்கியமா நான் எப்பயுமே நான் சாமி கும்பிடுவேன். அது கார்த்திகை மாசம் நான் வந்து ஐயப்பருக்கு வந்து ரொம்ப இதா இருப்பேன். நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இருக்கிறது அந்த மாதிரி வந்து ரொம்ப வேண்டுதலா இருப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு நான் கோயிலுக்கு போவேன். குலதெய்வ கோயிலுக்கு நான் போவேன். ஸோ முக்கியமா இந்த நாட்கள் அதிகமா வெளியே அதிகமா கோயிலுக்கு போக மாட்டேன். திருச்செந்தூர் விடாம போவேன். பழனி வந்து எனக்கு இங்க பக்கம்தான். ஆனா பழனி கூட நான் அவ்வளவா போனதில்லை. திருச்செந்தூர் வந்து விடாம நான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா முருகர் வர வச்சிடுறாரு. அந்த மாதிரி எனக்கு வந்து என் கூட இருக்கிறவங்களையே யாரு கெட்டவங்க அப்படின்னு எல்லாத்தையும் உணர்த்தி, உன்னோட வாழ்க்கை இதுதான், நீ இந்த முறையில தான் வாழ்ந்தாகணும், நீ இப்படிதான் இருக்கணும், உன்னை நம்பி நீ வந்து நம்பி ஒருத்தர்கிட்ட பழகுற அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு மாசம் இப்ப பௌர்ணமிக்கு போயிட்டு வந்துடுறேன், அடுத்து எனக்கு ஒரு புதுசா ஒரு கான்டாக்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நான் கோயிலுக்கு போகும்போது வர்றீங்களான்னு கேட்பேன். ஆனா அது என்ன ஒரு மாயமோ மந்திரமோ தெரியாது, அந்த முருகர் பண்ணுவாருன்னு தெரியாது. அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சுயரூபம் தெரிய வந்துரும். திருச்செந்தூர் போயிட்டு வந்தோடனையும் அவர் காமிச்சு கொடுத்துருவார், இந்த நட்பு உனக்கு வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு. அது மட்டும் இல்ல, நல்ல நட்பா இருந்தா அது வந்து தொடரும். அது வந்து ஆகாத நட்பு அப்படின்னா அது அப்படியே பேசாம அது அப்படியே ஆஃப் ஆகி அவங்களாவே விலகி போயிருவாங்க. இத்தனைக்கு எந்த சண்டை எந்த மனஸ்தாபமும் இருக்காது, அவங்களே விலகி போயிருவாங்க. அந்த அளவுக்கு முருகர் வந்து என்னோட வாழ்க்கையில அவ்வளோ ஒரு அதிசயம் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது நான் ஏன் இந்த வெற்றிலை தீபம் போடக்கூடாது? அவரை நான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை நாள் கும்பிடாம நான் பௌர்ணமி கும்பிடுறேன் அது சரி, நான் ஏன் vetrilai deepam போடக்கூடாது அப்படின்னு இப்ப திருப்பி முருகரை வந்து என்னை பேசுறவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஸோ நான் எப்படி வந்து பூஜை முறைகள் பண்றேன் அப்படிங்கறத சொல்றேன். ஏன்னா எங்க அப்பா நல்லா ஆன்மீகவாதிங்க. அவருக்கு வந்து சாமிக்கு அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா கஞ்சத்தனம் பண்ணணும்னு நினைக்க மாட்டார். இப்ப பூ இருக்கு அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் பூ சாமிக்கு போடலாம், நாளைக்கு கொஞ்சம் போடலாம்னு நம்ம நினைப்போம் நிறைய இருக்குன்னு. ஆனா எங்க அப்பா இன்னைக்கு ஒரு பந்து ஒரு 10 முழம் பூ கொடுத்தாலும் சரி, நீங்க 1000 முழத்தை கொடுத்தாலும் சரி, அதை பூரா இன்னைக்கே சாமிக்கு போட்டுருவாரு. நாளைக்கு காசு போட்டு வாங்கிக்கலாம், தப்பில்லை, கடவுளுக்கு செய்யலாம், தப்பில்லை, அவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு, நம்ம அவருக்கு செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதேதான் கடவுளுக்கு செய்யலாங்கிறதுனால நீங்க தான் தப்பா நினைச்சுக்காதீங்க. நிறைய ஆசிரமங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க, அன்னதானம் போடுவாரு. இது வரைக்குமே எங்களோட ஃபங்க்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா நாங்க சொந்த பந்தங்கள்னு அதிகமா அழைக்கவே மாட்டோம். நாங்க எல்லாமே அன்னதானம் தாங்க கொடுப்போம். அது எத்தனை பேர் பண்றாங்கன்னு தெரியல. நான் அந்த சொந்த பந்தத்தை கூட்டி ஆடம்பரமா இது வரைக்கும் நான் வருஷம் வருஷம் கோவிலுக்கு கெடா வெட்டுறேன், என்னோட தொழிலுக்காக நான் பூஜைகள் பண்றேன், சாப்பாடு போடுறோம். அப்புறம் பிறந்த நாள்லாம் வரும் இல்லையா, அப்பெல்லாம் ஆர்ஃபனேஜுக்கு கொடுக்குறோம். இந்த கோயிலுக்குன்னு செய்யும் போது நம்ம சொந்த பந்தத்தை அழைப்போம்ல, கிடா வெட்டுறோம் அப்படின்னாலே சொந்த பந்தத்தை அழைப்போம். ஸோ நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சொந்த பந்தங்களை அழைச்சதே இல்லை. ஒரு டைம் கூப்பிட்டேன், அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லார பத்தியும். அதுக்கப்புறமா நான் வந்து யாரையுமே கூப்பிடுறது இல்லை. எனக்கு நான் வந்து செய்யறேன், நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் தேடி தேடி சாப்பாடு போட்டுட்டு அப்பா மன நிறைவு அவ்வளவுதான், வந்துருவேன். அந்த மாதிரிதான் இருக்கு. எனக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. எனக்கு அந்த மாதிரி ஷேர் பண்ணி நான் அழுகணுன்ற அளவுக்கு பெரிய ரகசியங்களும் கிடையாது. என் வாழ்க்கையில நான் படுற கஷ்டம் இங்க சுத்தி இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
என் கஷ்டம் தெரியுதுன்ற விட என் வாழ்க்கை என்னவா இருக்குதுங்கிறது சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. நான் போய் ஒருத்தர்கிட்ட சொல்லி அழுகணும், எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு வேணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு எல்லாமுமா கடவுள் இருக்காங்க, போதும். முருகர் அப்படிங்கிற பட்சத்தை தாண்டி கடவுள் இருக்க எல்லா சாமியுமே தான். நான் தனியா உட்காந்துருக்கேன் நான் வீட்டுல, அப்ப நான் வந்து அழுதுக்குவேன் நல்லா. எனக்கு ஏன் சாமி இப்படி நடக்குது, என்னை ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அழுவேன். ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்டயோ இல்லை அக்கம் பக்கமோ நம்ம சொல்லி அழுதோம்னா இன்னைக்கு காலகட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அதை ரசிக்கிறாங்க, அதை போய் வெளியே வந்து நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்றாங்க. அதனால நம்மளுக்கு இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் வருமே தவிர எதுவுமே நம்மளுக்கு குறையாது. அதே நீங்க வந்து ஒரு ஆத்மார்த்தமா நீங்க வந்து ஒரு ஆகாயத்தை பார்த்தோ இந்த பூமியை பார்த்தோ தனியா வீட்டுல உட்காந்தோ நீங்க சொல்லி பாருங்க, உங்க மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும், உங்களுக்கே பல கேள்விகள் தோணும், உங்களுக்கே பல பதில்கள் கிடைக்கும், உங்களுக்கே அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான அனைத்துமே கிடைக்கும். என்னைக்குமே லைஃப்ல ஒருத்தர் நம்மளுக்கு துணைக்கு வேணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. சாகும்போதும் பிறக்கும் போதும் தனியா தான் வந்து தனியா தான் போக போறோம். வாழ்ற வாழ்க்கையும் அதுக்காக தனியா வாழணும்னு கிடையாது. நமக்காக யார் இருக்காங்களோ அவங்களுக்காக நம்ம உண்மையா இருக்கலாம். அப்படி யாரும் இல்ல, இப்ப என்ன மாதிரி ஒரு பிறப்பு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க, உங்களுக்கு கடவுள் தான் துணை. ஏன்னா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு கிடையாது, க்ளோஸ் ரிலேட்டிவ்னு கிடையாது, எனக்கு ஒரு பர்சன் சொல்லி அழுகிறதுக்கு ஆள் கிடையாது, எனக்கு பெரிய ரகசியங்களும் கிடையாது. இப்படி ஒரு பர்சனா இருக்கும்போது எனக்கு என்ன, எனக்கு அந்த கடவுள் மட்டும்தான் துணை, வேற யாருமே துணை இல்லை. என் வேலையை நம்பி இப்போ ஒருத்தவங்க வந்து, நான் சொல்லியிருக்கேன் இது இதுக்கு முன்னாடியே, ஒருத்தவங்க வந்து என்கிட்ட ஐப்ரோ பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணு நல்லா பண்ணுது அப்படின்னு அவங்க போய் வெளியே சொல்லிதான் எனக்கு ஒர்க் வருதோ தவிர, என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை என் ரிலேட்டிவ்ஸோ வந்து எங்க பொண்ணு போங்க, என் ஃப்ரெண்டு இங்க பண்ணலாம், அந்த மாதிரி எனக்கு ஒர்க் வரவே வராது, வந்தது இல்லை. ஸோ அதுதான் சொல்றேன், கடவுள் தான் என்னைக்குமே நிஜம். உங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலைனாலும் எங்கேயாவது இருந்து யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு வந்து விடுவார், அவங்க மூலியமா நீங்க டெவலப் ஆவீங்க. ஸோ நான் இன்னைக்கு வெற்றிலை தீபத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா காம்பெல்லாம் எடுத்து தீபத்துல போட்டேன். நான் இன்னைக்கு ஏத்துறது ஆத்ம விளக்குன்னு சொல்லுவாங்க. மேல் நோக்கி எரியும். இப்ப நம்ம கிழக்கு வடக்கு அந்த மாதிரி எந்த கன்ஃபியூஷனுமே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி விளக்கு வாங்கிக்கோங்க. மெயினா அகல் விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க அகல் விளக்கு இருந்தா அகல் விளக்கு மட்டும் ஒண்ணு கூட ஏத்தலாம். 6 தீபம் வைக்கணும் அந்த மாதிரிலாம் எந்த அவசியமும் கிடையாது. எந்த கடவுளும் வந்து அப்படி நம்மளை கேட்கல. நான் வந்து அந்த டம்ளர்ல தண்ணி எடுத்திருக்கேன் பாருங்க, அதுல பூ போட்டிருக்கேன். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அத்தர் புனுகு ஜவ்வாதுன்னு சொல்லுவாங்க, வாசனை பொருட்கள் சாமிக்கு பயன்படுத்துவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தீபத்திலையும் வச்சிருக்கேன், அந்த டம்ளர் பூ போட்டு வச்சிருக்கேன்ல அந்த டம்ளர்லயும் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தீபம் எரியும் போது நல்ல மணமா இருக்கும், அதுக்காக இது எல்லாமே நான் விளக்குலையும் சேர்த்திருக்கேன், டம்ளர்லயும் சேர்த்திருக்கேன். வெத்தலையோட காம்பை அந்த விளக்குல தான் நான் போட்டிருக்கேன். வெளியே போடக்கூடாது, நீங்க அந்த விளக்குல போடுங்க.
போட்டுட்டு ஓம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியாச்சு. நம்ம கோலம் போட்டு நட்சத்திரம் போட்டு ஓம் வந்து நம்ம போட்டாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். 8 மணிக்கு மேலதான் ஓரை வருது. அந்த 8 மணிக்கு மேலதான் நான் பூஜை பண்ண போறேன். 7:30 மணிங்கும் போது இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எப்பயுமே 6 மணிக்கு நம்ம ஈவினிங் தீபம் போடுவோம்ல, அதையும் நான் வந்து போட்டு சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கு அப்புறமா 8 மணிக்கு மேல இந்த தீபம் வந்து நான் போட போறேன். நீங்க அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரம்மாண்டமா விளக்கு வாங்கி வைக்கணுங்கிறது கிடையாது. அதே மாதிரி நீங்க அபிஷேகம் பண்ணி தான் இந்த தீபம் போடணும் அப்படின்ற எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்க வேல் வச்சிருக்கீங்க, முருகன் சிலை வச்சிருக்கீங்க, அபிஷேகம் பண்றீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முறை இருக்கு. அந்த முறையில யாருமே பண்றதில்ல. நான் சொல்ற கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா திருமஞ்சள் சந்தனம்லாம் போடுவாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சாமிக்கு வந்து பண்ணணும். அபிஷேகம்னு ஆரம்பிச்சீங்கன்னா மஞ்சள்ல தான் ஆரம்பிக்கணும். அந்த அபிஷேக தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சாமிக்கு அபிஷேகம் பண்ணதை ஒண்ணு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி சாமியை கழுவிக்கோங்க. அதான் சாமியோ வேலோ கழுவிக்கோங்க. அடுத்ததா பால், தேன் இதெல்லாம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம். பஞ்சாமிர்தம் போட்டு அதையும் தனியா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாமியை கழுவிட்டு திருப்பி நீங்க இந்த மறுபடியும் என்னென்ன போடணுமோ பன்னீர் அது இதுன்னு நம்ம ஊற்றுவோம் இல்லையா, அதெல்லாம் ஊற்றிக்கலாம். மெயின் இதுக்கு தான். இந்த தண்ணியை நீங்க எடுத்து வைக்கிறீங்க பாத்தீங்களா, அதை வந்து கொண்டு போய் வெளியே செடிக்கு ஊத்தணும்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த திருமஞ்சள் சந்தனம்லாம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணதை எடுத்து வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடலாங்க. வெளியே வாசல்லாம் தெளிச்சு விடலாம். நம்ம எப்படி கோயில்ல இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து தெளிக்கிறோம், அபிஷேக தண்ணி தான் கொண்டு வந்து தெளிப்போம். அதே மாதிரி உங்க வீட்டுல சாமிக்கு பண்ணதை நீங்க வீடு பூரா தெளிங்க. அந்த பால், தேனு, பஞ்சாமிர்தம்லாம் போட்டிருப்போம் இல்லையா அபிஷேகம், அதை நீங்க தீர்த்தமா குடிச்சுக்கலாம். அதுக்கு நீங்க பூஜை பண்ற சிலை நல்ல சிலையா இருக்கணும். அந்த வேல் நல்ல தன்மையுள்ள வேலா இருக்கணும். ஏதாவது பெயிண்ட் விட்டு வர மாதிரி எல்லாம் லோ குவாலிட்டியில வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க குடிச்சிடாதீங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து அந்த தண்ணியில கலந்துருக்கும், அந்த அபிஷேக பொருளை கலந்துருக்கும். அதை குடிச்சோன்னா நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதல். மற்றபடி நீங்க ஒரு நல்ல குவாலிட்டியா வெள்ளி வேல் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னாவெல்லாம் நீங்க பண்ணுங்க. இதை திருமஞ்சள் சந்தனம் இதெல்லாம் வந்து வீட்டுல தெளிச்சுட்டு அதை வந்து நீங்க குடிச்சுக்கோங்க. அதே மாதிரி 8 மணிக்கு மேல தீபம் போட்டு சாமி கும்பிட்டு, ஒண்ணுமே கிடையாது, தீபம் போட்டு சாமி கும்பிடுறீங்க. என்ன கேக்குறீங்க தெரியுமா? அந்த நேரத்துல மனசு குழப்பமே குழப்பம் இருக்கக்கூடாது. அவங்க அதை பண்றாங்க, இவங்க அதை பண்றாங்க, எனக்கே இது நடக்கல அப்படின்லாம் கேட்கக்கூடாது. எனக்கு தொழில் நல்லா நடக்கணும், எனக்கு என் வேலை சிறப்பா போகணும், எனக்கு வருமானம் நிறைய வரணும், நீ தான் கொடுக்கணும், நீ தான் எனக்கு அருள் புரியணும், எத்தனை எதிரிகள் இருந்தாலும் எல்லாரையும் நீயே பாத்துக்கோ, நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல, எனக்கு யாரு கெடுதல் நினைச்சாலும் அவங்களையும் நீயே பாத்துக்கோ, இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்க சாமியை கும்பிட்டு பாருங்க. இந்த வாசனை பொருட்கள்லாம் போடுறோம் இல்லையா, அத்தர், ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் போடுறோம் இல்லையா, போடும்போது அந்த வீடே நறுமணமா இருக்கும். இப்போ ஒரு இடத்துல பேட் ஸ்மெல் அடிச்சா நம்ம இருக்க மாட்டோம். அதே நல்ல ஸ்மெல் அடிச்சதுன்னா நம்ம இருப்போம்ல. அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுல நறுமணமா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுல என்னைக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கும். அதனால இதெல்லாம் வந்து போடுங்க. இதெல்லாம் விலை கம்மி தான். ஸோ 5 10 ரூபாய் 20 ரூபாய் தான். வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6 வார பூஜைக்குமே நல்லா யூஸ் ஆகும். ஸோ நானும் பார்த்தீங்க அப்படின்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு வீட்டில் ஆத்தாக்கு தம்பிக்கெல்லாம் பாலாத்தி குடிச்சிட்டு துணியை மடிச்சு வச்சுட்டு நைட் எப்பயுமே பாத்திரம் கழுவிடுவோம். நீங்க இன்னொரு விஷயம் நினச்சிக்கோங்க, எச்சத்தட்டு மட்டும் என்னைக்குமே நைட்டு வைக்காதீங்க. தினமுமே எந்த பாத்திரம் கழுவுறீங்களோ இல்லையோ, தூங்கும்போது எச்சத்தட்டையும் அந்த நீங்க காஃபி குடிக்கிற டம்ளரையும் கழுவி வச்சுட்டு படுத்துக்கோங்க. அப்பதான் நைட் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய லட்சுமி நம்ம வீட்டுல தங்குவாங்க. அதை நம்ம வச்சிருந்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு இதா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால எச்சத்தட்டு மட்டும் வைக்காதீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச பூஜை முறைகளை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ரொம்ப ஆடம்பரம் இல்லாம சிம்பிளா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ் ஆகும்.